அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இப்போ இன்றைய தினம் நம்மளோட பயணம் எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீலஸ்ரீ வெள்ளையானந்த சுவாமிகள் அவரோட ஜீவசமாதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திருவண்ணாமலை கிட்ட இருக்குது. ஆர்னி, சேத்பட்டு, அவலூர்பேட்டை பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கருமாரப்பட்டி, அதாவது அவலூர்பேட்டையிலேருந்து திருவண்ணாமலை போகிற ரோட்டில் ஐயாவோட ஜீவசமாதியானது இருக்குது. இவர் வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்திருக்கார். இவர் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருவண்ணாமலை அக்னி சுரூபமாக கருதப்படுகிறார். ஸ்ரீலஸ்ரீ வெள்ளையானந்த சுவாமிகள் வந்து திருவண்ணாமலைக்கு வடகிழக்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மங்களத்துக்கு அருகில் உள்ள கருமாரப்பட்டி கிராமத்தில் பிறந்தார். ஐயாவோட பிறந்த தினம் வந்து 17/8/1927 அன்று சின்ன தம்பி மற்றும் குள்ளம்மையார் தம்பதிக்கு மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். ஐயாவோட ஜீவசமாதி உள்ளே போகிறோம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு இடம். இங்கே நிற்கிறவர் வந்து ஐயாவோட பெரிய மகன். அவர் தான் வந்து இப்போ அந்த ஸ்தானத்தில் இவர் தான் இருக்கார். சாமியோட தரிசனம் வந்து பாருங்கள். இவர் வந்து பல பேருக்கு வந்து குறைகளை வந்து தீர்த்திருக்காரு. இது வந்து நம்ம இவரோட குரு பூஜை வந்து வருஷ வருஷம் வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு நம்ம தெரிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைபர் தான் சொன்னார், இந்த இடத்துல போயிட்டு இது பல பேருக்கு தெரியப்படுத்துங்க, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்ட்டு. அது வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு ஐயாவோட ஜீவசமாதியை சந்திக்கிறது எங்களோட வழக்கம். அன்றைய தினம் ஒரு நாள் திடீர்னு பிளான் பண்ணிவிட்டு கிளம்பி பத்திரமா போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். நீங்களும் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து அங்கே போய் செலுத்துனீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பல பேருக்கு நன்மை நடக்குது. இது ரொம்ப ஒரு குக்கிராமம், கருமாரப்பட்டின்றது குக்கிராமம். இது உள்ளே வந்து ஐயா வந்து பிறந்து இங்கே வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறது நமக்கு ஒரு பெரிய அற்புதம். இது நேராக இருக்கிறது பார்த்திங்கன்னா அவர் வாழ்ந்த வீடு, அவர் உட்கார்ந்த இடம் எல்லாமே வந்து அங்கே இருக்குது.
குரு பூஜைக்கு வந்து அடுத்து குரு பூஜையோட காணொலி தான் நம்ம ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து நம்ம உங்களுக்கு ஐயா வந்து உங்கள் வேண்டுதல்களை நீங்கள் இப்படியே பார்த்து நீங்கள் வேண்டிங்க. எல்லா குறைகளையும் போகக்கூடிய ஒரு வல்லமையான சுவாமி வெள்ளையானந்த சுவாமிகள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த தகவலை வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வெளியே கொண்டு வரணும், இதுதான் நம்மளோட ஒரு ஆசை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.